நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு வழங்குபவர்கள் Lyra cleaning product. Tiles cleaner, toilet cleaner, floor cleaner, glass cleaner, phenyl, acid, cleaning powder அனைத்தும் கடைகளிலும் கேட்டு வாங்குங்கள்.
அந்த ஆட்டோக்காரர் இல்லை இருக்கு. அதான்
சென்னையில் இப்பொழுது மழை பெய்து கொண்டிருக்கிறது. அந்த காட்சி தான் பார்க்கின்றீர்கள். நல்ல பலத்த மழை.
துவச்சி வெளில காய போட்டு வந்தேன்.
அங்க பிரச்சனை இல்லை.
நான் வெளில காய போட்டு வந்தேன்.
தங்கச்சி மேல பாசப்பட்டானாலே தங்கச்சி இன்னொரு கப்பு ஐஸ்.
அவ்வளோதான்.
ஐயோ, ஐஸ் வேற சாப்பிட்டோம்.
சொல்லுங்க ப்ரோ. என்ன மழை மாட்டிட்டு போறீங்க? ஃபோன் பேசினே வந்தேன். எவ்வளோ தள்ளி வந்துட்டேன். நான் சொன்ன வந்துட்டேன். இந்த இது ப்ரோ, விஎஸ்எம் வரைக்கும் வந்துட்டேன் ப்ரோ. இது எங்க ஒரு நாள் பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறேன், மழை பெய்யுது. நான் எங்கெல்லாம் இருக்கிறேன், அங்கெல்லாம் என் மேல தண்ணி.
நன்றி நேயர்களே. இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்கள் லைரா கிளீனிங் ப்ராடக்ட். வெளியில் செல்பவர்கள் குடைகள்
நீ தானே.
பாதுகாப்புக்காக குடைகளை எடுத்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அடி மாதிரி.
அங்க பாரு, மேல ஆல்ரெடி
அதை நான் அப்பவே பார்த்தேன்.
சீக்கிரம் உட்காரு.
போகாத நீ
பேக்கரிக்குள்ள போயிடலாமா?
வேணாம்.
நான் வர்ற வரைக்கும் எதனா சாப்பிட்டு.